பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்தியாவிலேயே மிக மோசமான ஒரு கேடுகெட்ட ஆட்சி எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தமிழ்நாட்டில் தான் சொல்லுவேன். இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி செஞ்சும் கூட ஒரு கனமழையை எப்படி கையாள வேண்டும் என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இன்றைக்கி ஒட்டுமொத்த கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தையே கெட்டு குட்டிச்சோராக வச்சிருக்கு மு க ஸ்டாலின் தலைமையிலான கேடுகெட்ட திராவிட மாடல் ஆட்சி. ஒன்றும் இல்லைங்க, சென்னையில் கார் ரேஸ் நடத்தின காட்டின ஆர்வத்தில் பாதி ஆர்வத்தை இந்த கனமழை முன்னெச்சரிக்கை காட்டியிருந்திருந்தா இன்றைக்கி பல நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கும். கடந்த அதிமுக ஆட்சியில் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் செம்பரம்பாக்கம் ஏரி இரவோடு இரவாக திறக்கப்பட்டு ஒட்டுமொத்த சென்னையும் பாதிக்கப்பட்டுச்சு. அதற்கு எதிராக இந்த விடியாமுஞ்சி திமுகவும் கூட அன்றைய அதிமுக அரசுக்கு எதிராக கண்டன போராட்டங்களையும் அறிக்கைகளையும் கொடுத்துருந்தானுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அதிமுக எப்படி செம்பரம்பாக்கம் ஏரி நீரை இரவோடு இரவாக திறந்து விட்டு ஒட்டுமொத்த சென்னையும் நாசமாக்குச்சோ அதே போல தான் இன்றைக்கி இந்த விடியாமுஞ்சி திமுகவும் சாத்தனூர் அணையை எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் இரவோடு இரவாக திறந்து விட்டு கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பதாக அண்ணன் அன்புமணி அவர்களே கூட காட்டமான பேட்டியும் கொடுத்துருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாத்தனூர் அணை திறப்பு என்பது ஒரு திட்டமிடப்படாத படுகொலைக்கான முன்னோட்டமாக தான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இந்த சாத்தனூர் அணை திறக்கப்பட்ட நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரவு ஒன்றே முக்கால் மணி. அதாவது மக்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கக்கூடிய நேரம் அது. அந்த நேரத்தில் அணையை எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் திறந்து விட்டு கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வழியாக ஓடக்கூடிய தென்பெண்ணை ஆற்றின் கரையோர மக்களை இரவோடு இரவாக படுகொலை செய்ய பார்த்துருக்கீங்க. இதுலேயும் பாருங்கள், தென்பெண்ணை ஆற்றின் கரையோர பகுதிகளில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் ஏழ்மையானவர்கள் தான். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பாதிக்கப்பட்டவர்களில் எண்பது சதவீத மக்கள் வன்னியர் மற்றும் பறையர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் தான். இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். ஆளுங்கட்சியை சேர்ந்த வேற எவன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக வந்து நிற்கிறான் சொல்லுங்க பார்க்கும், எவனும் இல்லை. அதிலும் பாருங்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லுறங்கிற பேரில் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு நேற்றைய தினம் விழுப்புரத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு வந்த அமைச்சர் பொன்முடி என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ஒட்டுமொத்த உடைமைகளும் இழந்துட்டு அமைச்சர் முன்னாடி நிற்கதியாக நின்று எங்களுக்கு ஒரு வீடு வேணும்னு கேட்ட உடனே அமைச்சர் பொன்முடி போயான்னு ஆக்ரோஷமாக திட்டிருக்காரு. எனக்கு ஒன்று புரியல, அமைச்சர் பதவி என்ன அறுபது வயசு வரைக்கும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய அரசு பதவியா என்ன? இவ்வளோ அதிகார திமிரோட பாதிக்கப்பட்ட மக்களை மிரட்டுறீங்க. ஓட்டு கேட்க வரும்போது இந்த அதிகார திமிரெல்லாம் காட்ட வேண்டியதானே? ஓட்டு கேட்க வரும்போதெல்லாம் அம்மா அப்பான்னு ஓட்டு கேட்குறீங்க, அதுவே அதிகாரத்துக்கு வந்த உடனே சாதாரண மக்களை வாயா போயான்னு பேசுகிறீங்க. அதுலேயும் பாருங்கள், வெள்ள பாதிப்பில் இன்றைக்கி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்ட மக்களுக்கு ஆதரவாக களத்தில் வந்து குரல் கொடுக்கறது என்னவோ பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். ஆனால் இதே விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்ட மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரை தோற்கடித்து விழுப்புரத்தில் விசிகாவையும் கடலூரில் காங்கிரஸையும் வெற்றி பெற வச்சாங்க.
நான் கேட்குறேன், நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த விசிகாவை சேர்ந்த ரவிக்குமாரும் காங்கிரஸை சேர்ந்த விஷ்ணு பிரசாத்தும் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக என்னத்தை குரல் கொடுத்து கிழிச்சாங்கன்னு சொல்லுங்க பார்க்கும். ஒரு மண்ணும் கிடையாது. ஆனால் நீங்கள் கடலூர் மாவட்டத்தில் தோக்கடித்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் அண்ணன் தங்கர் பச்சான் தான் இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு இருக்காரு. நான் முன்னாடியே சொன்னது போல் இந்த வெள்ளத்தால் பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டது வன்னியர் சமூக மக்களும் பறையர் சமூக மக்களும் மட்டும்தான். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணத்தை உடனடியாக கொடுத்து அவங்க வாழ்வாதாரத்தை மீட்கணும்னு தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கனமழையை திமுக அரசு மிக அருமையாக கையாளுதுன்னு எப்போதும் போல் முட்டு கொடுத்துருக்காரு. என்னத்தை சொல்கிறது, இவரை சொல்லிலாம் ஒரு தப்பும் இல்லை. இவருக்கெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காங்க பாருங்க, அவங்கள சொல்லணும்.